Educational YouTubers like graphic designers, web designers அல்லது கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை ரெக்கார்ட் பண்ணி ஏதோ ஒன்று டீச் பண்ணி கண்டென்ட்டாக போஸ்ட் பண்ணக்கூடிய யூடியூபர்ஸுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் சாஃப்ட்வேர் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெய்டு சாஃப்ட்வேர். சாதாரண ஒரு மொபைல் ஃபோனில் கூட ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது நான் ஏன் இந்த பெய்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் சாஃப்ட்வேர் பற்றி சொல்கிறேன்? மார்க்கெட்டில் நிறைய ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் சாஃப்ட்வேர் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நான் ஏன் இந்த particular paid screen recording software பற்றி சொல்கிறேன்னா அதில் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளுடைய சேனலில் வியூஸுக்கு பஞ்சமே இல்லை. ஒரு 20,000, 30,000, 40,000 எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். ஆனால் சப்ஸ்கிரைப்ன்றது ஒரு 100 பேரில் பார்த்திங்கன்னா 10% கூட கிடையாது, 1%க்கும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ரெகுலராக போஸ்ட் பண்ணுறேன். இந்த சாஃப்ட்வேரில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல இந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணுறோம்னா ஒரு ஸ்டாட்டிக்காக இருக்கும், அது வச்சது வச்ச இடத்துலையே இருக்கும். அப்படி இல்லாமல் இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஜூம் வந்து ஆட் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய கர்சர் பாயிண்ட் எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் வந்து இந்த ஜூம்ன்றது ஆட் ஆகும். இப்போ நான் இந்த ப்ராடக்ட்னு கிளிக் பண்ணுறேன். இங்கே download for Mac OS, change log, road map, affiliate links, suggest future, screen studio, ஹெல்ப்னு நான் கொடுத்துருக்கேன். இப்போ நான் எங்கெங்கெல்லாம் என்னுடைய கர்சர் பாயிண்ட்டை கொண்டு போகிறேனோ அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து ஜூம் ஆகும். இப்போயே பாருங்கள், இங்கே முன்னாடி வந்து உங்களுக்கு ஒரு டெமோ மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்படி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணும்போது வியூவர்ஸ்க்கு வந்து ரொம்பவே புரிகிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோஷாப் வந்து எடிட் பண்ணுறதை பற்றி நீங்கள் டீச் பண்ணுறீங்கன்னா அந்த பர்டிகுலர் டூல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றத அவங்க பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்னும் இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சாஃப்ட்வேர் வந்து பெரிய பெரிய பிக் பிராண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக் ஜூம். இப்போ நம்ம கர்சர் பாயிண்ட்டை நம்ம எங்கே கொண்டு போகிறோமோ, இப்போ இந்த இடத்துல நான் கொண்டு போயிருக்கும் போதே இங்கே ஒரு ஜூம் ஆட் ஆகிருக்கும். அதை நான் பண்ண வேண்டியதில்லை, அந்த சாஃப்ட்வேரே ஆட்டோமேட்டிக்காக ஆட் பண்ணிடும். இப்போ என்னுடைய அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி தான் நான் வந்து க்ரியேட் பண்ண போகிறேன். நான் வந்து யூடியூப் டியூட்டோரியல்ஸ் எல்லாமே க்ரியேட் பண்ண போகிறேன். அப்போ யூடியூப்பில் எப்படி நம்ம தம்ப்நெயில் அப்லோட் பண்ணுறது, யூடியூப் சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறது, உள்ளே மாற்றக்கூடிய செட்டிங்ஸ் என்ன, இது எல்லாத்தையுமே இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ that அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் மோட். இப்போ நீங்கள் சப்போஸ் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த வெர்டிக்கல் மோடில் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் ஜூம்.
பாருங்கள், இந்த ஆட்டோமேட்டிக் ஜூம்ன்றது அந்த சாஃப்ட்வேரை கொடுக்க போகுது. சப்போஸ் அது வந்து மிஸ் பண்ணிருச்சு அப்படின்னா ஒரு சில இடங்களில் இந்த இடத்துல நம்ம இன்னும் ஜூம் பண்ணி காட்டணும் அப்படின்னா நீங்கள் வந்து மேனுவலாக ஜூம் ஆட் பண்ணிக்கலாம். அது எப்படின்றதையும் நான் அந்த சாஃப்ட்வேரை வாக் த்ரூ பண்ணும்போது நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எடிட்டிங் வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. அதாவது நிறையா கண்ட்ரோல்ஸு, நிறையா செட்டிங்ஸு இது மாதிரிலாம் கொடுத்து நம்மளை ஓவர்வெல்ம் பண்ணாமல் ரொம்பவே சிம்பிளாக இருக்குது, யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அதனால தான் இந்த சாஃப்ட்வேர் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த கர்சர் மூமெண்ட்டை பற்றி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்மூத்தான கர்சர் மூமெண்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கர்சர் மூமெண்ட் வைக்கும்போது அந்த நார்மலாக பண்ணும்போது, நார்மலாக ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு பிளரினஸ் இருக்கும். அந்த பிளரினஸ் இல்லாமல் அதே மாதிரி கர்சர் சைஸை வந்து பெருசு பண்ணுறது, சின்னது பண்ணுறது. அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருப்போம், அந்த இடத்துல வந்து இந்த கர்சர் பாயிண்ட் மட்டும் முன்னாடி நிற்கும், அதை வந்து நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹை குவாலிட்டி சிஸ்டம் கர்சர்ஸ், பெரிய கர்சரை ஆட் பண்ணணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது சிஸ்டமில் இருக்கக்கூடிய டிஃபால்ட் கர்சரை தவிர நீங்கள் வேறு கர்சர்ஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணும்போது ஒரு மேஜரான ஒரு விஷயம் என்னென்னா, பேக்ரவுண்ட் வந்து நம்மளுடைய சிஸ்டம் பேக்ரவுண்ட் இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த கலர்ஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதில் வந்து ஷேடோ ஆட் பண்ணணுமா, அந்த பேக்ரவுண்டுக்கு ஷேடோ ஆட் பண்ணணுமா, ஸ்பீடப் பண்ணணுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே, இப்போ நீங்கள் மொத்தமாக டிஸ்பிளே முதற்கொண்டு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணுமா. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, குரோமில் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். அந்த குரோமில் அந்த ஏரியா, முக்கியமான ஏரியா மட்டும்தான் அது கவர் பண்ணுது. அதை விட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த tool bar, book marks bar, address bar, இது எதையுமே அதை வந்து கவர் பண்ணலை. மெனு பாரு இதெல்லாம் கவர் பண்ணலை. ஸோ டிஸ்பிளேவை நீங்கள் கவர் பண்ணணுமா, இல்லை ஒரு பர்டிகுலர் விண்டோவை நீங்கள் கவர் பண்ணணுமா, இல்லை ஏரியாவை கவர் பண்ணணுமா, இல்லை உங்களுடைய மொபைல் டிவைசஸ் கூட நீங்கள் வந்து இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். பாருங்கள், இதில் வந்து ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்குது. உங்களுடைய மைக்கை நீங்கள் இணைச்சு நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய கேமராவும் இதில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் இங்கிலீஷில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சப்டைல்ஸ் வந்து அதுவே கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணுறீங்க, அந்த ரெக்கார்ட் பண்ணுற அவுட்புட்டுன்றது மொபைலில் ரெக்கார்ட் பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் சிஸ்டமில் ரெக்கார்ட் பண்ணாலும் சரி, ஒரு பேசிக் குவாலிட்டி மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு ஹை எண்ட் குவாலிட்டி வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அதுலேயும் வந்து இப்போ நீங்கள் வந்து ஸ்டூடியோக்கு ஏற்ற மாதிரி, சோஷியல் மீடியாவுக்கு ஏற்ற மாதிரி, வெப்புக்கு ஏற்ற மாதிரி, இல்லை வெப்லேயே லோ ஃபார்மேட் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து ஒரு பிளாக் வச்சுருக்கீங்க, அந்த பிளாகில் வந்து ஒரு ஜிஃப் மாதிரி போடணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதற்கான விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் காப்பி டு கிளிப் போர்டு கொடுக்குறேன் இல்லையா, இந்த இடத்துல ஒரு ஜூம் ஆகும். இப்போ நான் வந்து ஷேரபிள் லிங்க்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஜூம் ஆகும். இப்போ நம்ம வந்து வீடியோ க்ரியேட் பண்ணதுக்கப்புறமா இதை மற்றவங்களுக்கு லிங்க் மூலிமா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதோடைய ப்ரைஸிங் முக்கியமான விஷயம். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் ஒரே ஒரு லைசன்ஸ் வந்து $89, சரிங்களா? இது ஒன் டைம் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இயர்லி நீங்கள் வந்து இதுக்கு பே பண்ணணும் அவசியம் கிடையாது, மந்த்லி பே பண்ணணும் அவசியம் கிடையாது. இன்னொன்று இருக்குது, எக்ஸ்டெண்டட்னு இருக்குது. எக்ஸ்டெண்டட்னா இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுடைய ஆஃபீஸில் இந்த சாஃப்ட்வேர் தேவைப்படுது, ஒரு மூணு கம்ப்யூட்டருக்கு வந்து தேவைப்படுதுன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அன்லிமிட்டட் அன்டைட்டில்டு டாக்குமெண்ட் இருக்கா? இப்போ நான் இங்கே கர்சர் பாயிண்ட் வச்சுருக்கேன். இங்கே நான் என்ன கொடுக்குறேன்னா 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு நான் கொடுக்குறேன். 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன். இங்கே என்னுடைய கர்சர் பாயிண்ட் வச்சுட்டேன். இங்கே என்னுடைய கர்சர் பாயிண்ட் வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா how to get 1000 subscribers in your YouTube channel in next 60 days, sorry 60 days கொடுத்துட்டேன்னா இப்போது நான் இதை ஹைலைட் பண்ணலாம், போல்டு பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த ஃபாண்ட் சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போது இதை வந்து நான் ரெண்டாவது லைன் கொண்டு போகிறேன். இப்போ நான் எதற்காக இதை பண்ணி காட்டுறேன்னா ஒரு டெமோ மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன், இந்த சாஃப்ட்வேர் என்னென்னலாம் பண்ணக்கூடியது அப்படின்றதுக்காக. இப்போது இதோடைய ஃபாண்ட் ஸ்டைலை வந்து நான் மாற்றுறேன். ஓகே, ஃபாண்ட் ஸ்டைலை வந்து நான் மாற்றுறேன். ஓகே, இப்போது டூல்ஸில் போயிட்டு இந்த ஒவ்வொரு ஆப்ஷனையும் நான் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். லாங்குவேஜ் நான் போகிறேன், இதில் வந்து தமிழ் கொடுக்குறேன். இப்போ வந்து தமிழ் இருக்கா? ஓகே, இந்த அவுட்புட்டுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த சாஃப்ட்வேர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். அதற்கப்புறமா இதோடைய லைசன்ஸ் நீங்கள் பை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து ஒர்த்து தான். லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணியிருக்கேன். நான் வந்து உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.